ஒரு பாண்டிய மன்னன் இருந்தான். நான் வந்து சீக்கிரமா இறந்துடுவேன், என்னுடைய காலம் முடிய போகிறதோ என்னவோங்கிற மாதிரி ஒரு இன்ட்யூஷன் அவனுக்கு தோன்றது. தோணுன உடனே என்ன பண்றான், தன்னுடைய அரண்மனை ஜோதிடர்கள் மற்றவருடைய குழுவினர்கள் எல்லாரையும் கூப்பிடுறார். நாங்கள் எல்லோரும் எல்லா விதமான கணக்குகளையும் போட்டு பார்த்து விட்டோம், எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இன்னும் ஒரு வருடம் மட்டும்தான் ஆயுள் இருக்கும் போல் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். நான் இனிமே சன்னியாசம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே அந்த ராஜா என்ன பண்றாரா, எல்லாவற்றையும் துறந்து விட்டு வெறுமன ஒரு அரையாடையோடு அவர் கிளம்பி விடுகிறார். ஏதோ ஒரு கோவில்ல போய் வந்து படுத்துக்கிறார். இந்த கோவில் ஏன் இவ்வளவு சிதிலம் அடைந்திருக்கிறது பார்த்துட்டு இருக்காரா. நான் மட்டும் இப்ப இந்த நாட்டினுடைய அரசனாக இருந்திருந்தால் இதனை மீண்டும் நல்லபடியாக புனரமைப்பு செய்து நான் இதனை மிகச் சிறப்பான முறையிலே கும்பாபிஷேகம் செய்திருப்பேனே அப்படின்னு சொல்லி நினைச்சுட்டே படுத்தாராம். அவர் நினைத்து படுத்த நாள் தான் அவருடைய விதி கணக்கின்படி அது இறுதியான நாள். குருவானவர் தன்னுடைய தியானத்தின் மூலமாக தெரிந்து கொண்டாராம். ஒரு பாம்பு வந்து உன்னை தீண்டியது நேற்றிரவு, நீ அதற்கு முன்னதாக என்ன நினைத்தாய் என்பது எனக்கு தெரியாது, என்ன நினைச்சா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னாரா, அந்த நினைப்பு தான் உன்னை காப்பாற்றி இருக்கிறது, உன்னை அந்த அறவும் தீண்டியது அது விஷமாகவில்லை, அது உனக்கு அமிர்தமாக மாறி உன்னுடைய ஆயுளை நீட்டித்திருக்கிறது, உடனடியாக நீ நினைத்ததை செய்வாயகன்னு சொன்ன உடனேயே அவர் உடனே அந்த ஆலயத்திற்கு திருப்பணிகளை செய்ய வேண்டும் சொல்லி தன்னுடைய பரிவாரங்களுக்கெல்லாம் ஆணையிட்டு அந்த ஆலயம் மிகவும் சிறப்பான முறையிலே செப்பனிடப்பட்டு இன்றளவும் பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறதாம். அது எந்த ஆலயம் தெரியுமா? அதைத்தான் குருவாயூர் திருத்தலம் என்று சொல்கிறார்கள்.